வணக்கம் உறவுகளே, நான் ஏஎஸ். விடை தெரியா காதல் part nine. சாரா ராம் போனதுக்கப்புறம் எனக்கு தெரியும் ராம், நான் வாழ்க்கை ஃபுல்லாக தனியாக தான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் லேப்டாப்பில் எதையோ பார்க்குறா. அப்போது அந்த லேப்டாப்பில் ஒருத்தரோட ஃபோட்டோ அங்கே வருது, ஸ்க்ரீனில் வருது. அதை பார்த்துட்டு அவள் யோசித்து சிரிக்கிறாள். சில ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி என்னெல்லாம் நடந்தது அப்படின்னு அதை பார்த்து சிரித்து, என் வாழ்க்கையிலையும் நீ வருவ நான் நினைக்கல, எனக்குள்ளேயே காதல் வரும் நான் யோசிக்க கூட இல்லை, ஆனால் அது எல்லாமே உன்னால தான் வந்துச்சு. இப்போது அது என்கிட்ட இருக்குன்னு கேட்டால், ஆமாம் அது என்கிட்ட தான் இருக்குது, அது என்கிட்ட மட்டும்தான் இருக்குது. என்னால் உன்னை மறக்கவும் முடியல, வேற ஒருத்தரை நினைக்கவும் முடியல. ஸோ நான் இப்படியே வாழ்கிறது தான் எல்லாருக்குமே நல்லது.